இன்றைக்கி பார்க்கும்போது சனி வக்கர பயிற்சி இந்த மீன ராசிக்கு செய்யும் அற்புதங்கள் என்ன? ஏன் அற்புதம்னு சொல்கிறேன்னா, ஃபஸ்ட்டு விஷயம் பொருளாதார ரீதியாக ஒரு விருத்தி உண்டுங்க. பணம், பண வருவை உண்டு. நிறைய நாள் எதிர்பார்த்த தொகைகள், குடும்ப ரீதியாக ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை வந்திருக்கு. ஏன் சொல்கிறேன்னா, செவ்வாய் தான் பகவான் தான் ரெண்டாம் அதிபதி, நீச்சம் பெற்றிருந்தார். அதுக்கப்புறம் கேதுவோட சேர்க்கை, அது 4-5 மாதம் நீச்சம். குரு பகவான் 10ஆம் வீட்டை பார்க்குறார். சனி பகவானும் உங்களுக்கு நல்லபடியாக மாறுது. இப்போ தான் தொழில் சம்மந்தம் நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி வரும். பிஸ்னஸ் எக்ஸ்பேன்ஷன் சூப்பராக இருக்கும். இத்தனை நாளாக செலவு பண்ணிட்டே இருந்து இப்போ தான் காசு எடுக்கிறேன்னு தோணும். புது புது ஐடியாஸ். இதில் என்னென்னா, இப்போ தான் சொல்லுவாங்க, அடடா சின்ன சின்ன விஷயத்தெல்லாம் மறந்துட்டேனே, இந்த விஷயம்லாம் பண்ணியிருந்தால் பெரிய லெவல் டெவலப் ஆயிருப்பேன், ஐடியாஸ் தோணாமல் போயிடுச்சேன்னு இப்போ தான் புரிதல் ஏற்படும். அப்போ ஒத்திகைக்கு பிடிச்சிட்டு குறிப்பிட்ட அமௌண்ட்டை கொடுத்துட்டு லீஸுக்கு இருக்கிற மாதிரி இருப்பாங்க. இல்லை ஒரு குறைந்த ரெண்ட்டில் கிடைக்கும், இல்லை சிறந்த ஒரு ஆஃபர்லேயே வீடு வாங்குகிற யோகம் உண்டு. ஜென்ம சனி அப்போ வாங்கலாமான்னு பார்த்து தான் வாங்கணும். பட் உங்களுக்கு வீடு, இடம் இது மாதிரி ஏதோ ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும். கரெக்டாக பயன்படுத்திக்காங்க. ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்றைக்கி பார்க்கும்போது சனி வக்கர பயிற்சி இந்த மீன ராசிக்கு செய்யும் அற்புதங்கள் என்ன? ஏன் அற்புதம்னு சொல்கிறேன்னா, ஒரு கிரகம் 138 நாள், அது சனி பகவான் 138 நாள் உங்களை ஃப்ரீயாக, நான் ஜென்ம சனி தொந்தரவு பண்ணேன், இதை ஃப்ரீயாக விட்டுறேன், நீ என்னெல்லாம் என்ஜாய் பண்ண பண்ணிக்க அப்படின்னு ஃப்ரீயாக கொடுத்தா எப்படி இருக்கும்? அந்த மாதிரி ஒரு கோல்டன் டைம். எதெல்லாம் மைனஸாக இருந்ததோ அதெல்லாம் ப்ளஸ்ஸாக மாற்றுறது. அப்போ ப்ளஸ்ஸாக இருக்கிறதுல கொஞ்சம் கண்ணும் கருத்துமாக இருந்தவங்க இதெல்லாம் நல்லா இருக்குன்னு தோணுனதை. பொதுவாங்க வேலை ரீதியாக, பிஸ்னஸ் ரீதியாக, குடும்ப ரீதியாக நிறைய முக்கிய டிசிஷன் இப்போ தான் அமையும். புரிதல் ஃபஸ்ட்டு ஏற்படும். ஆனால் இதை போய் மிஸ் பண்ணிட்டோமே, என்ன ஏதுன்னு பார்ப்போம். சரி, முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகம் தான் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ரைட், ஃபஸ்ட்டு விஷயம் பொருளாதார ரீதியாக ஒரு விருத்தி உண்டுங்க. பணம், பண வருவை உண்டு. நிறைய நாள் எதிர்பார்த்த தொகைகள், குடும்ப ரீதியாக ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை வந்திருக்கு. ஏன் சொல்கிறேன்னா, செவ்வாய் தான் பகவான் தான் ரெண்டாம் அதிபதி, நீச்சம் பெற்றிருந்தார். அதுக்கப்புறம் கேதுவோட சேர்க்கை, அது 4-5 மாதம் நீச்சம் வேறு. தொட்டதெல்லாம் இது பேசின பேச்செல்லாம் நெகட்டிவாக சொன்னாங்க. ரெஸ்பெக்ட் இல்லாமல் இருந்தாங்க இந்த மீனராசிக்கு. இந்த கௌரவ பிரச்சனை, அதாவது ஒரு மனிதனுக்கு பொருளாதாரத்தோட தன்னை பார்க்கும் போதே ரொம்ப தரக்குறைவாக பார்த்தாலே அது ரொம்ப கான்ஃபிடென்ட் லெவல் இதாயிரும். அவ்வளோ பேசுனவங்க இப்போ அவங்களே அவங்க வந்து உங்களை நிற்பாங்க, நீ you are the பெஸ்ட்டுன்னு சொல்கிற அளவுக்கு வருவாங்க. இப்போ உங்கள் காலம் உங்கள் காலம்.
அப்போ அப்படியே மாறி இருக்குது. இப்போ வருமான ரீதியாக அதிகரிக்கும், சம்பள உயர்வு வரும், ஏதோ ஒரு வகையில் பணப்பருவம் உண்டு. ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் கடன் அடைக்கக்கூடிய அம்சம் உண்டு. கடன் கொஞ்சம் இருக்க நிறைய பேர் கடன் அடைக்க வேண்டிய சூழ்நிலை உண்டு. உங்கள் குடும்பத்துக்கு தேவையான பொருட்கள், குழந்தைகளுக்கு தேவையான செலவு பண்ணுங்கள். உங்களுக்கு செலவு கம்மியாக தான் பண்ண முடியும். ஏன்னா சனி பகவான் விடாது, பண்ணாலும் எடுத்துருவாருன்னு வைங்க. இப்போ குடும்பத்துக்காக வாழ வேண்டிய சூழ்நிலை இந்த இதுக்கு. சரி, நிறைய பேர் இந்த குடும்பத்துக்காக சாக்ரிஃபைஸ் பண்ணாங்கன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் இப்போ உங்கள் காலகட்டம் ஃபேமிலி, மனைவி, மக்கள், அவங்க எஜுகேஷன், அதில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள், அதுக்கு ஸ்பெண்ட் பண்ணுங்கள். பின்னாடி அது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பெரிய லெவலில் வந்துடும். உங்களுக்கு பெரிய லெவலில் பண்ண முடியாது, அடிப்படை தேவை மட்டும்தான் பார்க்கணும். சரி, இப்படி பண்ணால் நிச்சயமாக டெவலப் ஆகும். இந்த காலகட்டம் மாறின உடனே பெரிய லெவலில் வந்துடுவீங்க, அது மாற்று கருத்தில். ரைட், திருமணத்தை பற்றி பேசணும். திருமணம் இருக்கா இல்லையா? திருமண பலன் வந்தாச்சு. ஏன்னா சனி பகவான் விலகுது, குரு பார்வை வேறு வந்துடும். குரு உச்சம் பெற்று அதிசாரத்தில் வந்து குரு பார்வை வரும். அப்போ என்ன ஆகுன்னா திருமண பலன்கள் வர ஆரம்பிச்சிடும். ஃபஸ்ட்டு ஒரு சிலர் பொருளை கிளப்பி விட்டாங்க, ஜென்மசனினா பொண்ணு கொடுக்கக்கூடாது, ஜென்மசனிலாம் பொண்ணு எடுக்கக்கூடாது, அதாவது கல்யாணம் பண்ணக்கூடாதுன்ட்டு. அதுக்கு எதுவும் சம்மந்தம் இல்லை. ஃபஸ்ட்டு அது ஏழாம் அதிபதியாக இருக்கா, இல்லை ஆயுள் ஸ்தானத்தில் ஏதாவது சனி ஆயுளை குறிக்கக்கூடிய இடத்துல ஜென்மசனி வருதா, வேறு கான்செப்ட்டுங்க. அது யாரோ ஒருத்தர் ரெண்டு பேர்த்துக்கு தான் பாதிக்கிறது, ஆயுளை பாதிக்கிறதோ திருமணத்தை பாதிக்கிறதோ மாதிரி வரும். அப்போ சொல்கிறத பொதுவாக நியூட்ரலாக சொல்லிடக்கூடாது. அந்த மாதிரி அதனால் அதையும் கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேண்டாம். இப்போ உங்கள் திருமண வரனில் வரும் ஒன்றே ஒன்று மட்டும் பார்க்கணும். ஆல்ரெடி பார்த்த வரன் ஜாதகம் மேட்சிங்கில் உங்களுக்கே இருந்து ஏதோ பார்த்துருப்பீங்க, அதே வரன் ஜாதகத்தை எடுத்து பாருங்கள். ஏதோ ஒரு ரீசனுக்காக வேணான்ட்டு இருப்பீங்க, ஃபோட்டோ பார்த்தா ஏதோ ஒரு ரீசன் வேணான்ட்டு இருப்பீங்க. ஃபஸ்ட்டு ஆல்ரெடி பொருத்தம் இருந்து வேண்டான்னு ஒதுக்கின ஜாதகமும் அதை எடுத்து கொஞ்சம் ரீகலெக்ட் பண்ணி பாருங்கள், அதே திருப்பி அமைய வாய்ப்புண்டு. அப்போ பார்த்த வரனே திருப்பி அமைய வாய்ப்புண்டு. ஏதோ ஒரு ரீசன் இருக்காங்க. ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு ஸ்டாம்ப் சைஸ் ஃபோட்டோ வச்சுட்டு என்னத்தை டிசிஷன் எடுப்பீங்க? மிகப்பெரிய மைனஸ் அது. ஆண் பெண் அது தெரியாது, ஸ்டாம்ப் சைஸ் ஃபோட்டோஸ் பார்த்தா தெரியாது. அதில் ரெண்டு இப்போ பொதுவாக மேட்ரிமோனியில் நிறைய பேர் 2-3 டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஆங்கிள், வேஷ்டி சேலை கட்டி இந்த மாதிரி வேறு வேறு மாதிரி பெண்ணாக சாரி மாடர்னைஸ்ன்னு கேட்குறாங்க. ஏன்னா அது அப்பயும் நேரில் பார்த்தா தான் தெரியும், ஃபோட்டோஸ் எதுவும் தெரியாது. அப்படி எடுக்க வேண்டாம். பொதுவாக திருமண காலகட்டம் வந்தாச்சு, திருமணம் கோயில்லையா வீட்டில் மண்டபத்துலையான்னு பார்க்கணும். இது கட்ட பொருத்தங்கள், கிரக பொருத்தங்கள், ஆயுள் பலங்கள் இதெல்லாம் பார்க்கணுங்க. ஏன்னா இவ எல்லாருமே வேலைக்கு போக ஆரம்பித்து ஆறாம் பாவத்தை ஸ்ட்ராங் பண்ணிகிட்ருக்கோம். வேலை ஆறாம் பாவங்க 7க்கு விரயம். அப்புறம் ஆறாம் பாவம் ரொம்ப வலிமையாக இருக்கிறவங்களுக்கு நிறைய பரிகாரங்கள் கொடுப்போம். அது மாதிரி பார்க்கணும், பார்த்துட்டு பண்ணுங்கள். பட் திருமண யோகம் வந்தாச்சு, வேகப்படுத்திக்கங்க. ரைட். அடுத்து இந்த வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கு அங்கீகாரம் உண்டு. அப்படியே நிறைய கற்றுக்க போகிறீங்க, எக்ஸ்பீரியன்ஸ் லெவல் கெயின் ஆயிரும். உங்களை நம்பி அந்த ஸ்தாபனம் இருக்கிற அளவுக்கு வந்துடும்.
இங்கே கேது பகவான் வெளிநாடு வெளியூர் சம்மந்தப்பட்டது, புது புது நபர்கள், கூட ஒர்க் பண்ணுற கலீகோட எல்லாருமே வெவ்வேறு லாங்குவேஜ் பேசுகிறாங்க, வேறு ஊருக்காரங்க. அப்போ உங்களுக்கே பார்த்திங்கன்னா வெளியூரில் ஒரு ரெஸ்பெக்ட் நல்லா இருக்கும், உள்ளூரில் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அப்போ உங்களுக்கு பலதரப்பட்ட மனிதர்களோட பழகிறது, அனுபவங்கள் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை உண்டு. பட் இது ஒரு வளர்ச்சியான காலகட்டம். வேலை நிறையா வேலை, ஃபஸ்ட்டு வேலை உண்டு, சம்பளம் உண்டு, ஆனால் வேலை எக்ஸஸாக இருக்கும். தூக்கம் எப்போ தான் ஒரு கொஞ்சம் தூங்கினா நல்லாயிருக்கும், எப்போ பார்த்தாலும் வேலை செய்கிற மாதிரி இருக்கும், கொஞ்சம் அந்த நெருக்கடி இருக்கும். என்றைக்கோ ஒரு நாள் லீவு போட்டு ரெஸ்ட் எடுங்க. நான் சொன்னேன், ஒருத்தர் லீவு போட்டு ரெஸ்ட் எடுத்து நல்லா தூங்குங்கன்னு தான் சொன்னேன். தூக்கம் மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கணும். ஹெல்த் கான்சியஸ் இப்போ தான் வருது. ஏன்னா ஹெல்த்து பல பாதிச்சிருச்சு இந்த ராசிக்கு. அதற்கு முன்னாடி யாருக்காவது ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணும் கீழ இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்க. ஹெல்த்து பற்றி இப்போ தாங்க உடம்பு எடை அதிகரிக்கிறது, தூக்கம் இல்லை, ப்ரெஷராக இருக்குமா, அதான் ஃபஸ்ட்டு பயத்தை விடுங்க. டக்குன்னு ஏதோ பயத்தை விட்டுட்டு போய் டாக்டர்கிட்ட போய் செக்கப் பண்ணிட்டு வந்து மிஞ்சி போனால் 1000 1500 ரூபா செலவானால் கூட இருக்குன்னா டேப்லெட்டு மெடிசன், இல்லைன்னா கவனமாக இருக்கலாம். இந்த பயத்தோடு வாழ்கிறது தான் பிரச்சனை. ஹெல்த் கான்சியஸில் கொஞ்சம் பார்த்து அது என்ன ஏதுன்னு சரி பண்ணிவிட்டு நிம்மதியாக வாழ வழியை பாருங்கள். ஏன்னா இருந்தால் ப்ரிகாஷன் எடுக்க போகிறோம். ரைட். இப்போ பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டது. குரு பகவான் 10ஆம் வீட்டை பார்க்குறார். சனி பகவானும் உங்களுக்கு நல்லபடியாக மாறுது. இப்போ தான் தொழில் சம்மந்தப்பட்ட நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி வரும். பிஸ்னஸ் எக்ஸ்பேன்ஷன் சூப்பராக இருக்கும். இத்தனை நாளாக செலவு பண்ணிட்டே இருந்து இப்போ தான் காசு எடுக்கிறேன்னு தோணும். புது புது ஐடியாஸ். இதில் என்னென்னா இப்போ தான் சொல்லுவாங்க, அடடா சின்ன சின்ன விஷயத்தெல்லாம் மறந்துட்டேனே, இந்த விஷயம்லாம் பண்ணியிருந்தால் பெரிய லெவல் டெவலப் ஆயிருப்பேன், ஐடியாஸ் தோணாமல் போயிடுச்சேன்னு இப்போ தான் புரிதல் ஏற்படும். அப்போ அனுபவத்திலிருந்து நிறைய விஷயங்கள் கற்றுக்கிட்டு டெவலப் பண்ண போகிறீங்க. படிப்படியாக மேல் நோக்கி செல்ல போகிறீங்கன்னு மாற்று கருத்து இல்லை. நிறைய பேர்த்துக்கு இந்த ஒரு பண்ணிகிட்டு இருக்கும்போது இன்னொன்று அதே ரிலேட்டடாக இன்னொன்று ஸ்டார்ட் பண்ண தோணும். இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாமல் அதிலே சின்ன லெவலில் போட்டு பண்ணுங்கள். பட் நிறைய அனுபவம், நிறைய விஷயங்கள் நல்லபடியாக இருக்கிறது. பிஸ்னஸில் வளர்ச்சி உண்டு. இருக்க செஞ்ச பிஸ்னஸில் டெவலப் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறனால அதை கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். அடுத்தது புது இன்வெஸ்ட்மெண்ட்லாம் ஜாதகம்லாம் பார்த்துட்டு பண்ணணும். தனித்தா கூட்டா புது தொழில் ஆரம்பிக்கலாமா? ஒரு சிலருக்கு நான் கொடுத்துருக்கேன், ஆனால் பட் அவர் லக்னம் வேறு, தசாபுத்தி அம்சம் வேறு. அப்போ பார்த்துட்டு பண்ணணும். ஒரு சில விரைய காலகட்டத்தில் இந்த திடீர்னு பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாம் ஷேர் மார்க்கெட்டு ட்ரேடிங்லாம் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. பட் அதெல்லாம் படிச்சுட்டு பண்ணுங்கள், ப்ராப்பராக தெரிஞ்சுட்டு பண்ணுங்கள். ரைட். குழந்தைகள் ரீதியாக குழந்தைகளாக செலவு பண்ணி பெஸ்ட்டாக இருக்கும். குழந்தைகள் ரீதியாக உண்டு, அவங்களோட உண்டு, குலதெய்வம் அனுகிரகம் உண்டு. குழந்தைகளும் பெரிய லெவல் டெவலப் ஆக ஆரம்பிச்சிருவாங்க. குடும்பத்தில் ஒரு ஹாப்பி, நம்ம கஷ்டப்படுறோம் ஆனால் குடும்பம் நல்லா இருக்குது, திருப்பி நம்மளை பார்ப்பாங்கன்னு ஒரு நம்பிக்கை வரக்கூடியது. இந்த காலகட்டத்தில் பூர்வீக ரீதியான பேச்சுவார்த்தைகள்லாம் வேண்டாம். ஏன்னா 8ஆம் அதிபதி சுக்கிரன் இன்னும் பல படியெல்லாம் மாறணும். பட் இப்போ இந்த நேரத்தில் பார்த்திங்கன்னா வீடு, இடம், வண்டி தோணும். இப்போ ஒரு சிலருக்கு கவர்மெண்ட் ஆர்கனைசேஷனில் ஏதாவது கவர்மெண்ட் உதவியெல்லாம் வீடு கட்டும். இல்லைன்னா வீடு இடம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த ஒரு அந்த ஒத்திகைக்கு பிடிச்சிட்டு குறிப்பிட்ட அமௌண்ட்டை கொடுத்துட்டு லீஸுக்கு இருக்கிற மாதிரி இருப்பாங்க. இல்லை ஒரு குறைந்த ரெண்ட்டில் கிடைக்கும். இல்லை சிறந்த ஒரு ஆஃபர்லேயே வீடு வாங்குகிற யோகம் உண்டு. ஜென்ம சனி அப்போ வாங்கலாமான்னு பார்த்து தான் வாங்கணும். பட் உங்களுக்கு வீடு இடம் இது மாதிரி ஏதோ ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும், கரெக்டாக பயன்படுத்திக்காங்க. ஆனால் லோன் வாங்கி பண்ணணுமா, மேனேஜ் பண்ண முடியுமாங்கிறது அதெல்லாம் பார்த்து தான் பண்ணணும். ஆக மொத்தம் வீடு சம்மந்தப்பட்டது உண்டு. இப்போ ஒரு சில கடவுள் வழிபாடு, ஜென்மசனினா திருநள்ளாறு. திருநள்ளாறு நான் இந்த ராசிக்கு நான் பொதுவாக கொடுக்குறதில்ல. திருநள்ளாறுனா துலாமை மீன் பண்ணும். துலாத்துக்கு தான் திருநள்ளாரோட அம்சம் அதிகம். அது உங்கள் ராசிக்கு அட்டமஸ்தானாதிபதி. அப்போ ஏதோ ஒரு சிலருக்கு மட்டும் தான் போகணும், எல்லோரும் அங்கே செட் ஆகாது. எந்திர சனீஸ்வரர் கொடுக்குறேன். விழுப்புரம் கல்லுப்பட்டு பக்கத்தில் குச்சனூர் கொடுக்கலாம். நிறைய சனீஸ்வரர் கோயில் இருக்குங்க. அதனால் அது மாதிரி பார்த்து போயிட்டு வாங்க. அதை தாண்டி மற்ற பரிகாரங்கள் தேவைப்படும். நான் பொதுவாக சித்தி விநாயகர் கொடுப்பேன். இந்த ராசிக்கு சித்தி விநாயகர் வழிபாடுகள் ரொம்ப சிறப்பாக இருக்கும். மாரியம்மன் வழிபாடு இதெல்லாம் பண்ணிக்கங்க. நம்ம வீட்டு பக்கத்துலேயே இருக்கும். அதாவது வீட்டு பக்கத்துலேயே கீழாநெல்லி செடி பார்த்திங்கன்னா அந்த மஞ்சக்காமலைக்கு மருந்தாக இருக்கும். அதை விட்டுட்டு வேறு பக்கம் போவோம். அப்புறம் சுற்றியே ஒரு சில விஷயங்கள்லாம் இருக்குது, அதை பார்க்கலாம். ஆக மொத்தம் ஒரு குறிப்பிட்ட காலத்தில் ரொம்ப வளர்ச்சியாக இருக்குது. ஹெல்த் வைஸ்லேருந்து எல்லாமே கான்சன்ட்ரேட் பண்ண வேண்டியது இருக்குது. அகலக்கால் வைக்காமல் பொறுமையாக இந்த மன நெருக்கடி மட்டும் தப்பிச்சா ஜெயிச்சிடும். மன நெருக்கடி மட்டும் இல்லைன்னா இந்த மீனராசி ஜெயிச்சிடும். மைண்டை மட்டும் கரெக்டாக கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. ஒரு சில நாள் தெரியலைன்னா தெரிஞ்ச எக்ஸ்பெக்டடாக டிஸ்கஷன் பண்ணிக்கோங்க. ரிலாக்ஸாக இருங்க. மைண்டு தான் உங்களுக்கு இப்போ முக்கியம். ரைட். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.